வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜர் அஸ்டோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் இருப்பீங்க நம்புகிறேன் சயின்டிஃபிக் வேதி முறையில முறையில் தத்துவம் வந்து எப்படி ஒரு மனித வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை கொடுக்குதுங்கிறது பார்த்து கொண்டு இருக்கிறோம் நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேடியோஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு எப்படி இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம் விருச்சகராசிக்காரே பார்த்தீங்கன்னா காலப்புருஷ தத்துவத்தில் எட்டாம் ராசி செவ்வாய் தான் அதோட அதிபதி சரி இப்போ ஆண்டு கிரகம் எப் வைத்து நம்ம வந்து இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இருபத்தி ஐந்து மார்ச் ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சி ராகு கேது பயிற்சி அடுத்த ஒரு சில வாரங்களில் குரு பயிற்சி நடக்குது இத்தகைய பயிற்சிகள் வந்து ராசிக்காரர்களுக்கு ஒரு அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு அப்படி தான் இருக்க போறாங்க ராகு வந்து ஒன்றரை வருஷம் எடுத்துக்கிறார் ஒரு பயிற்சியான ஒரு ராசியில அதே சமயத்துல குரு ஒரு வருடம் எடுத்துக்கிறார் அதே சமயத்துல சனி ரெண்டரை வருடம் ஒரு கால ஒரு ராசியில தான் சஞ்சாரிக்க போகிறார் சோ தொடரமா இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு எப்படி ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுதுங்கறத நம்ம பார்க்கும் பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு சாரி விருட்சக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி நாலாம் இடத்துல இருந்து அஷ்டாஷ்ட சனியாக இருந்து ஐந்தாம் இடத்துக்கு மாறுவது ஒரு நல்ல மாற்றம் தான் ஏன்னா தொழில வந்து சில பிரச்சனைகள் நம்ம நினைத்த அளவுக்கு உள்ள பிராப்தங்கள் நிறைந்த ஒரு அமைப்பு இல்லாமல் சிறு சிறு தொந்தரவுகள் தடைகள் கொடுத்துட்டு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அப்புறம் பத்தாம் பார்வையே ராசியையும் பார்க்குறாரு பார்த்தீங்களா சோ மைண்டு வந்து கொஞ்சம் செட்டில் ஆகாத சில மன உளைச்சல்களும் சில விஷயங்கள் சரி இல்லையே அப்படிங்கிற ஒரு மன வருத்தமும் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் ரெண்டரை வருத்தமாக விருச்சக ராசிக்காருக்கு உண்டு இப்ப சனியோட பார்வை ராசிலிருந்து விலகுது அது ஒரு அருமையான விஷயம் சோ அந்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா ஒரு உற்சாகப்படுத்துகிற மாதிரியும் ஒரு ராசிக்காரர்கள் மாணவர்களாக இருந்ததுன்னா அவங்க இன்னுமே கொஞ்சம் சுறுசுறுப்பாகிற மாதிரியும் ஒரு வேலையில இருக்கிறவங்களா இருந்தாங்கன்னா கொஞ்சம் உத்வேகமாக வேலை செய்வதும் சென்ஸ் ஆஃப் பர்பஸ் இருக்கிற மாதிரியும் அதே சமயத்துல தொழிலதிபர்களா இருக்கும் பொழுது பழைய பிரச்சனைகளும் பழைய தொந்தரவுகளும் இருந்து நீங்கி கொஞ்சம் உத்வேகமாக தொழில் அபிவிருத்தி செய்யக்கூடிய அமைப்புகளும் தான் செய்கிறது ஏன்னா நாலாம் இடத்துல சனி வந்து நீங்குவது ஒரு நல்ல அமைப்பு அதே சமயத்தில் குரு ராசியில் இருந்த குரு குரு எட்டாம் இடத்துக்கு வந்து இரண்டாம் வீடு என்று சொல்லப்படுகிற தனுசையே பார்க்கிறார் ஸோ ரெண்டாம் வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதியை பார்ப்பது பார்த்தீங்கன்னா பண விஷயத்துல நிதி விஷயத்துல அருமையான ஒரு விஷயம் மறைமுக இன்கம் கூட்டு தொழில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் இடம் போய் படித்து அது மூலமாக நல்ல பலன் பெறக்கூடிய அமைப்பு எல்லா வயதினருக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது ஏன்னா எட்டாம் இடத்துக்கு குரு போகுது பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஸ்டாக் மார்க்கெட் கூட்டு தொழில்கள் அடுத்தவங்க மூலமா வரக்கூடிய பணம் லாட்ரி டிக்கெட் மாமனார் சொத்து வர்றது நம்மளுடைய பூர்வீகத்தை பிரித்து கொண்டு பிரச்சனைகளை ஒரு எந்த வித சொத்து பிரச்சனைகள் இருந்தாலும் அதை பிரித்து கொஞ்சம் ஆதாயம் பெறுவுதல் இது மாதிரி நம்ம போய் சம்பாதிக்காத விஷயங்கள் மூலமாக ஆதாயம் பெறுவது கூட்டு விஷயங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பெரிய அளவுக்குள்ள வர்றது வாங்கி போட்ட இடம் வந்து நல்ல ஒரு ரேட்டுக்கு விற்கிறது அது மாதிரி விஷயங்கள்லாம் மூலமாக பிராப்தங்கள் நிறைந்த ஒரு கால கட்டமாக குரு எட்டாம் இடத்துக்கு போகுது கொடுக்குதுங்க ஏன்னா ஏழாம் பார்வைங்கிறது ஒரு மிகவும் ஒரு பலமான பார்வை இரண்டாம் வீடு தன்னோட வீட்டையே பார்க்கிறார் இது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருத்தருக்கூடிய அமைப்பு அது எட்டாம் வீட்டுல இருந்து நடக்கும் பொழுது பண வசதிக்கு பிரச்சனை இல்லை தொழில மேன்மை தொழில டெவலப்மெண்ட் ஸ்டெபிலிட்டி ஆகாத சில விஷயங்கள் மாத்தி அமைச்சுப்பீங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தான் அதே சமயத்துல ஐந்தாம் இடத்துல ராகு இருந்து நாலாம் இடத்துக்கு வருகிறார் அப்படின்னா தாயார் உடல்நிலை கொஞ்சம் பார்க்கணும் ஆனா இதுல நல்ல விஷயம்னா குரு பார்வை இருக்கு ஆனா பெரிய பெரிய பிரச்சனைகள் கொடுக்காது இடம் விஷயத்துல சில வில்லங்கள் வந் வில்லங்கங்கள் வந்து நீங்கும் படிக்கிற மாணவர்களுக்கு சில டிஸ்ட்ராக்ஷன் வந்து அப்புறம் சரியாவாங்க அது மாதிரி சில அமைப்புகள் கொடுக்குது குறிப்பா ராகு திசை நடக்கிறப்ப இந்த பலபலங்கள் அதிகமாக இருக்கும் ஆனால் அதனால கு சனி பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு போகிறது அருமையான விஷயம் ராகு நாலாம் இடத்துக்கு வந்தாலும் குருவின் பார்வை பெறுவது நல்ல விஷயம் குரு வந்து எட்டாம் இடத்துக்கு போய் இரன் தன் வீட்டை தன்னே பார்ப்பது பன்னெண்டாம் வீட்டையும் இரண்டாம் வீட்டையும் நாலாம் வீட்டையும் பார்ப்பது நல்ல ஒரு பலாபலர்கள் ஸோ விருட்சகராசிக்காரர்களுக்கு வந்து இதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும் பொழுது பண விஷயத்துல ஓகோன்னு இருக்கக்கூடிய அமைப்பு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் ஒரு வெளிநாடு வெளிமாநிலம் போய் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அங்க போய் நம்ம ஒரு ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மார்க் உடனே ஒரு பாசிட்டிவான ஆன்சர் இருக்கு வெளிநாடு போறதுக்கு பாசிட்டிவான ஆன்சர் இருக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்கு பாசிட்டிவ் இருக்கு கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு இருக்கு ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கு ஸோ இதுதான் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமாக நம்ம விருச்சகராசிக்காரர்களுக்கு எடுத்துக்கணும் எது கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாயார் உடல்நிலை வீடு இடம் சம்பந்தப்பட்டது உடல் உங்களுடைய உடல்நிலை விஷயங்கள் பார்த்துக்கணும் நம்ம அலைச்சலில் இருந்துட்டு நம்மளை அப்படியே பார்க்காம விட்டுறக்கூடாது அதே சமயத்தில் மாணவர்கள் கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் கொஞ்சம் பார்த்துக்கணும் அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்துக்கு சனி போறதுனால குழந்தைகளுக்காக சில கவனங்கள் கொடுத்து அவங்களுக்கு வேணுங்கிற செலவுகள் அவங்களுக்காக படிக்கக்கூடிய விஷயத்துக்காக நம்ம செலவு பண்ணுறது அவங்களுக்கு கல்யாணம் காட்சிகள் போய் செய்து முடிக்கிறது இது மாதிரிலாம் கொஞ்சம் ஜாதகருக்கு வந்து ஐந்தாம் வீடு என்று சொல்லப்படுகிற புத்திரஸ்தானத்துக்கு வருவதனால சில ஆக்டிவிட்டி சில முயற்சிகள் சில தன்முனைப்போட சில விஷயங்கள் செய்து சில கஷ்டங்கள் பட்டு பண விரயங்கள் பட்டு சில விஷயங்கள் நம்ம பண்றோம் சுப விரயம் பண்ணி கொடுக்குறோம் ஓரளவுக்கு செட்டில்மெண்ட் பண்ணோம் அப்படான் இருக்கே அப்படிங்கிற சில அமைப்புகள் கொடுக்குறார் ஆனால் அதுக்கு நிறையா நம்ம உழைக்க வேண்டியிருக்கும் ஸோ அது மாதிரி ஒரு அம்சங்கள் நிறைந்த ஒரு பலாபலங்கள் நிறைந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாக உண்டு பொதுவாக பார்க்கும் பொழுது இது நல்ல ஒரு சேஞ்ச் ஆஃப் லைஃப் ஆஸ்பெக்ட்ஸ் கொடுக்குது கண்டிப்பாக இருபத்தி மூணு இருபத்தி நாலு கம்பேர் பண்ணுறப்போ நல்ல அமைப்பு தான் இது வந்து பொதுவான பலனே தவிர உங்களுடைய தசா புக்திகள் எப்படி போயிட்டுருக்கு நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க லக்னமே பிறந்திருக்கீங்களா வேற லக்னம்னா அந்த லக்னத்துக்கு எந்த தசைகள் போயிட்டுருக்குங்கிறதெல்லாம் பார்த்து தான் இன்னுமே துல்லியமான பலன்கள் நம்ம சொல்லலாம் மீண்டும் கா மற்றொரு காணொலிகள் சந்திப்போம் நன்றி வணக்கம்